பட்டிமன்றம் அகழாய்வுகள். அருந்தமிழ் வணக்கம். மதிப்பிற்குரிய தமிழாசிரியர் அவர்களே, அருமை மாணவ மாணவிகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வரலாற்றை அறிவதற்கு வழிகாட்டும் ஒரு தலைப்பினை எடுத்து பேச முனைகின்றோம். ஒரு செடியை நடுவதற்கு, விதையை ஊன்றுவதற்கு கூட குழியை தோண்டுகின்றோம். அந்த குழியில் ஒரு பழம்பொருள் கிடைத்தால் கூட கொண்டாடுகிறோம். அதில் பயன் இருக்கிறதா என்பதை சிந்திப்பதற்கே இந்த மாபெரும் சிந்தனை பட்டிமன்றம். ஆய்வு என்பது அறிவின் வெளிப்பாடு, அதற்கு ஓய்வு என்பது கிடையாது. இதோ இந்த சூழ்நிலையில் அகழாய்வு என்பது தேவையற்ற செலவினமே என்ற தலைப்பில் உரைவீச்சை தொடங்க வருமாறு அன்பு தோழி சமிஸ்கா அவர்களை அழைத்து என் முன்னுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நடுவர் அவர்களே, உள்ளங்கையில் உலகத்தை அளந்து பார்க்கும் காலகட்டத்தில் மண்ணை தோண்டி எலும்புகளை தேடும் மனிதர்களை பற்றி என்ன சொல்ல? அறிவியல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பழைய தலைமுறையை பற்றி அறிந்து என்ன செய்ய போகிறோம்? செல்லில் பேசிக்கொண்டே உலகத்தை சுற்றும் வேளையில் அகழாய்வால் கிடைக்கப்படும் செல்லா காசுகளை வைத்து என்ன செய்வதாம்? வானுலகத்தில் பறந்து செவ்வாயில் குடியேற வழி தேடும் நேரத்தில் பழைய வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பற்றி அறிந்து என்ன செய்ய போகிறோம்? உள்ளங்கையில் உலகம் இருக்கிறது, மடிக்கணினி மணக்க வைக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு மண் ஓடுகள், இறந்தோரை சுமந்த மண் தாழிகள் ஆகியவற்றை கண்டறிந்து என்ன செய்ய போகிறோம்? அறிவை முடிவு செய்ய பாவேந்தர் கூறினார். ஆனால் நாம் அறிவை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். எனவே நடுவர் அவர்களே, அகழாய்வு என்பது தேவையற்ற செலவினமே என்று கூறி என் வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.
தோழி சமிஸ்கா தன் காரசாரமான வாதத்தை முன்வைத்தார். மிகவும் அருமை. இதற்கு தர்ஷனா எப்படித்தான் பதில் சொல்ல போகிறார்? வாங்க தர்ஷனா, எப்படி சமாளிக்க போகிறார்?
அவையோரை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். மண்ணை தோண்டி பார்ப்பது எலும்புகளை சேகரித்து பார்ப்பதற்கில்லை, நம்மளோட முன்னோர்களின் பண்பாட்டை எண்ணி பார்ப்பதற்கு. கடந்த காலத்தை புரிந்து கொள்ளாம நிகழ்காலத்துல வெற்றி பெற முடியுமா? எதிர்காலத்தை தான் கணிக்க இயலுமா? நமது வரலாறு மிக நீண்டது. நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ராபர்ட் ப்ரூஸ் என்னும் தொல்லியல் அறிஞர் சென்னை பல்லாவரம் செம்மண்மேட்டு பகுதியில எலும்புகளையோ கற்கருவிகளையோ கண்டெடுத்தாரு. இதுதான் இந்தியாவிலேயே கண்டெடுக்கப்பட்ட முதல் கல்லாயுதம். அரிக்கமேடு அகழாய்வுல ரோமானிய மண்பாண்டங்கள் கிடைத்தன. அதுல ரோமானியர்களுக்கும் நமக்கும் உள்ள வணிக தொடர்பு உறுதிப்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வுல ஏராளமான முதுமக்களின் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டன. தோழி சொன்னால் உள்ளங்கையில் உலகம் இருக்கிறதாம், மடிக்கணினி மலைக்க வைக்கிறதாம். ஆனால் நமது முன்னோர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அறிவியல் அடிப்படையிலான பண்பாட்டு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். எதிரணிக்கு ஒன்று கூறி விடைபெறுகிறேன். மடிக்கணினியில் பூக்கின்ற ரோஜா மணக்காது, மாறாக நமது மூளையை குப்பை தொட்டியாக்கும், நமது மண்ணை நெகிழி கிடங்காக மாற்றும். ஆனால் அகழாய்வில் கிடைத்த ஆவணங்களே நமது தலைமுறைக்கு பண்பாட்டின் மேன்மையை பறைசாற்றும். எனவே நடுவர் அவர்களே, அகழாய்வு என்பது மிக மிக தேவையான செயல்பாடு என்று கூறி நல்ல தீர்ப்பு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடேங்கப்பா, தர்ஷனாவின் போல் மின்னிய வரலாறு புதிய வெளிச்சத்தை காட்டியது. மிகவும் அருமை. என்ன ஜனுஷியா, பேசத்தான் போறீங்களா இல்லை பட்டிமன்றத்தை இப்படியே முடிச்சுட்டு தீர்ப்பு சொல்லிடட்டுமா?
பாரதியை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். அம்மா நடுவர் அவர்களே, எங்க ஊர்ல ஒரு சொலவடை சொல்லுவாங்க, பகுமான கோழி பறந்துகிட்டே முட்டை போட்டுச்சாம்.
என்ன பகுமான கோழி பறந்துகிட்டே முட்டை போட்டுச்சா? சரி, தலைப்புக்கு வாங்க.
இல்லைங்கம்மா, வெட்டி பெருமைக்காக வீராப்பு பேசுறவங்கள பத்தி சொல்ல வரல. நம்ம எப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சின்ன சின்ன நாடுகள் கூட அறிவியல் விந்தையினால வானத்தையே அளந்து பார்க்குறாங்க. அமெரிக்காவில் இருக்க என் தோழியோட நட்பை இணையதளம் இணைச்சு காட்டுது. விபத்துனால துண்டிக்கப்பட்ட கால்களுக்கு செயற்கை கால் பொருத்தி அறிவியல் மனுஷனை வாழ வைக்குது. பழுதுபட்ட இதயத்துக்கு மாற்று இதயம் வச்சு அறிவியல் மருத்துவம் மனுஷனை வாழ வைக்குது. புற்றுநோய்ங்கிற அரக்கனை எதிர்க்க அறிவியலாளர்கள் பெரும் முயற்சி மேற்கொண்டு வர்றாங்க. இன்னும் எத்தனையோ சாதனைகள் நம்ம கண்ணு முன்னாடி நிகழ்ந்துகிட்டு இருக்கும்போது நம்ம அகழாய்வுக்குள்ளேயே விழுந்து கிடக்கிறது நியாயமா? நான் ஒன்றும் அகழாய்வுக்கு எதிரானவே இல்லை. இன்றைய மாறி வரும் சூழல்ல அகழாய்வு என்ன நம்மளுக்கு முக்கிய தேவைகள் ஒன்றா? இருபத்தோராம் நூற்றாண்டுல அறிவியலால வியக்க வைக்கிற காலத்துல பழைய பொருட்களையும் கட்டடங்களையும் கண்டுபிடிச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? நடுவர் அவர்களே, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினான் என்று இலக்கண புலவர் பவணந்தி கூறியதை எதிரணிக்கு நினைவூட்டி நல்ல தீர்ப்பு தருமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை ஜனுஷியா, அருமை. உங்களுக்கு ஆதரவாக மண்ணை இருக்கிற பவனந்தி முனிவரையும் துணைக்கு இழுத்துட்டு வந்துட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. இப்போ இந்த அணி கொஞ்சம் சோர்ந்து போன மாதிரி தெரியுது. தோழி பூர்விகா வாங்க, எப்படி சமாளிக்க போறீங்க?
அவைக்கு என் பணிவான வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நடுவர் அவர்களே, அறிவியலை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகிறார் சகோதரி ஜனுஷ்யா. ஏதோ நாங்கள் எல்லாம் அறிவியலுக்கு பகைவர் என்பதைப் போல அகழாய்வே அறிவியலை அடிப்படையாக கொண்டுள்ளது என்பதை அறியாதவர் போல் இருக்கிறார். இதில் பவனந்தி முனிவரை வேறு சாட்சிக்கு இழுத்திருக்கிறார். பழமையின் பட்டையை உரித்துக் கொண்டுதான் புதுமையே பிறக்கும். தனியாக புதுமைக்கென்று வேரோ விதையோ கிடையாது நண்பர்களே. கடந்த காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால்தான் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்ளலாம். நமது முன்னோர்கள் வாழ்ந்து பெற்ற பட்டறிவை வகைப்படுத்தி தொகுத்து பார்ப்பதற்கு தொல்லியல் ஆய்வே பெரும் கல்வியாக அமைகிறது. இன்றைக்கு நாம் ஒரு புதிய நாகரிக சூழலை பழகிக் கொண்டிருக்கிறோம். அது என்னவென்றால், ஒரு பொருளை ஒரு முறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறி என்பதாகும். எழுதுகிற பேனா, குடிக்கிற தண்ணீர் புட்டி, பழுதுபட்ட மடிக்கணினி, செல்லிடப்பேசி ஆகியவற்றை ஒரு முறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிகிற வழக்கத்தால் மின்சாதன குப்பைகள் மலையென குவிந்துவிட்டன. இதனால் புற்றுநோயாளிகள் பெருகும் அபாயம் ஏற்பட்டுகிறது. நமது முன்னோர்கள் பயன்படுத்திய சுடுமண்ணிலும் உலோகங்களிலும் செய்து பயன்படுத்திய பொருட்கள் பல தலைமுறைகள் கடந்தும் இன்னும் பயன்பாட்டில் உள்ளது. பழுதுபட்டால் மீண்டும் சரி செய்து பயன்படுத்துவோம் என்பது கடந்த நூற்றாண்டு வரை தொடர்ந்தது. ஆனால் எதிரணி கூறிய போலி அறிவியல் வந்த பிறகுதான் பயன்படுத்து தூக்கி எறி என்ற பழக்கம் பிறந்து வளர்ந்தது. அது எதுவரை சென்றது தெரியுமா? பெற்றெடுத்து வளர்த்த தாய் தந்தையரையும் கூட பயன்படுத்திவிட்டு முதியோர் இல்லத்தில் தூக்கி எறிகிற மூடத்தனம் உருவாகிவிட்டது. எனவே நடுவர் அவர்களே, அகழாய்வு தரும் சான்றுகளின் மூலம் நமது வளமான வரலாற்றையும் தொன்மையான பண்பாட்டையும் வளர்க்க வேண்டும். எனவே நமக்கு நெடிய வரலாறு இருக்கிறது. எனவே இதனை உறுதியுடன் வலியுறுத்துகிறோம். நடுவர் அவர்களே, அகழாய்வு என்பது தேவையற்ற செலவீனம் அல்ல, தேவையான செயல்பாடு என்று திசைகள் தோறும் அறிவியல் குரல்கள் ஒலிக்கத் தொடங்கிவிட்டன. நல்ல தீர்ப்பு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
பூர்விகாவின் ஆய்வு கண்ணோட்டம் மிக அருமையானது. அரிய செய்திகளோடு இரண்டு அணிகளும் பேசினர். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றில் தொடங்கிய அகழாய்வு பணி இன்று வரையிலும் தொடரும் போது பல உண்மைகள் உரைக்கத் தொடங்கி இருக்கின்றன. பழைய பொருளை ஏன் தோண்டி எடுத்து பாதுகாக்க வேண்டும், ஆராய வேண்டும்? அதற்கு நம் புழங்கு பொருள் பண்பாடே சான்றாக நிற்கின்றது. அறிவியலில் இரண்டு வகையுண்டு: மக்கள் அறிவியல், வணிக அறிவியல். வணிக அறிவியல் தன் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடித்து விற்பனை செய்கிறது. அதன் விளைவுதான் நெகிழி குப்பைகள். ஆனால் அகழாய்வில் கிடைத்த சுடுமண், கல், இரும்பு, செம்பு போன்ற புழங்கு பொருட்கள் பல நூற்றாண்டுகளாக வாழையடி வாழையாக பயன்பாட்டில் இருந்தன. மக்கள் அறிவியல் என்ற மகத்தான சிந்தனையை புரிந்து கொள்வதற்கும் இன்றைய தலைமுறை சிறப்பாக வாழ்வதற்கும் அகழாய்வு துணை நிற்கின்றது. எனவே அகழாய்வு என்பது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய தேவையான செயல்பாடே. அகழாய்வை தொடர்வோம், தொன்மை வரலாற்றை மீட்போம் என்ற எனக்கு தீர்ப்பினை கூறி நல்ல வாய்ப்பை தந்த இலக்கிய மன்றத்திற்கு நன்றி பாராட்டி பட்டிமன்றத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி.